அடே நம்ம Delhi Capitals இது அப்படின்ற அளவுல குஜராத் டைட்டன்ஸ்க்கு எதிராக அபாரமா ஆடி இருக்காங்க Delhi Capitals அணி. ஆனாலும் கொஞ்சம் கூட விட்டு கொடுக்கவே இல்ல குஜராத் டைட்டன்ஸ் அணியை செம்ம காட்டு காட்ட பயங்கர பரபரப்பா முடிவுக்கு வந்திருக்கு இந்த போட்டியானது. சும்மா வச்சு செஞ்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு இந்த மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். IPL தொடரோட 40வது லீக் போட்டியில இன்னைக்கு டெல்லி கேபிட்டல்ஸும் குஜராத் டைட்டன்ஸும் மோதுனாங்க. இந்த போட்டியானது டெல்லியில இருக்கக்கூடிய அருண்ஜேட்லி மைதானத்தில் தொடங்குச்சு. Delhi Capitals மொத்தமா 8 போட்டியில விளையாடி 3 போட்டியில வின் பண்ணியிருந்தாங்க. குஜராத் டைட்டன்ஸ் அணி 8 போட்டியில விளையாடி 4 போட்டியில வின் பண்ணியிருந்தாங்க. சமபலம் வாய்ந்த இரு அணிகளும் மோதினதுனால இந்த போட்டி மேல ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு. டாஸ் வின் பண்ணாரு குஜராத் டைட்டன்ஸ் கேப்டனான Shubman Gill. பவுலிங் சூஸ் பண்ணாரு. அதற்கேத்த பலன் சிறப்பாவே கிடைச்சது அப்படின்னு தான் சொல்லணும். டெல்லி கேபிட்டல்ஸ்ல தொடக்க வீரர்களா உள்ள வந்தாங்க பிரித்வி ஷாவும் ஜாக் ஃப்ரெஷரும். அதிரடியா தொடங்கின ஃப்ரெஷர் 14 பந்துகளை 23 ரன்கள் எடுத்து வெளியேற, பிரித்வி ஷா வழக்கம் போல ஏமாற்றம் கொடுத்தாரு. 7 பந்துகளை 11 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. சாய் ஹோப்பு எந்த ஒரு ஹோப்பையும் கொடுக்காம விக்கெட்டை பறி கொடுக்க 6 பந்துகளை 5 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. மொத்தத்துல பவர் பிளே முடியறதுக்குள்ளேயே Delhi Capitals அணி 3 விக்கெட் இழந்துட்டாங்க. 44 ரன்கள் மட்டும் தான் எடுத்திருந்தாங்க. பயங்கரமா தடுமாறினாங்க. இப்படியே போனா Delhi Capitals அணி ஒரு 150 தான் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அங்கதான் பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க அக்சர் பட்டேலும் ரிஷப் பண்ட்டும். கொஞ்சம் கொஞ்சமா ரன்கள் சேர்க்க ஆரம்பிச்சாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் 50 100ன்னு கடந்து போய்கிட்டு இருந்துச்சு. Axer Patel அரசம் கடந்து சிறப்பா ஆட டெல்லி கேபிட்டல் ஸ்கோர் டக்கு டக்குன்னு உயர தொடங்குச்சு. அதிரடியில மிரட்ட ஆரம்பிச்சாரு கேப்டன் ரிஷப் பண்ட். டேங்க அப்பா, அவரோட ஷாட்லாம் பார்க்கும்போது பழைய ரிஷப் பண்ட்டை பார்த்த மாதிரி இருந்துச்சு. கடைசி கட்டத்துல விக்கெட்டை பறி கொடுத்தாரு Axer Patel. மொத்தமா 43 பந்துகள் 66 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 4 சிக்ஸர்களையும் 5 பவுண்டரி விளாசி இருந்தாரு. உள்ள வந்தாரு Tristan Stubbs. சொல்ல வார்த்தையே இல்ல, அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆனாரு. 6 4ன்னு வெறித்தனத்தை காட்ட கேப்டன் ரிஷப் பண்ட்டை பத்தி சொல்லவே தேவையில்லை. அரை சதம் கடந்த உடனே கடைசியில உச்சக்கட்ட அதிரடியை காமிச்சாரு. இதனால 200 ரன்களை கடந்தாங்க Delhi Capitals அணி. மிரட்டலா விளையாண்ட ரிஷப் பண்ட் மொத்தமா 43 பந்துகளை 88 ரன்கள் எடுத்தாரு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்தாரு. அதுல 8 சிக்ஸர்களையும் 5 பவுண்டரி விளாசி இருந்தாரு. Tristan Stubbs 7 பந்துகளை 26 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 2 சிக்ஸர்களையும் 3 பவுண்டரி விளாசி இருந்தாரு. இதனால Delhi Capitals அணி 20 ஓவர்கள் முடிவுல 224 ரன்கள் எடுத்தாங்க. 4 விக்கெட் இழப்புக்கு 225 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற பிரம்மாண்டமான இலக்கை நோக்கி பயணிச்சாங்க குஜராத் டைட்டன்ஸ் அணி. ஆரம்பமே அதிர்ச்சி. கேப்டன் Shubman Gill 5 பந்துகள் 6 ரன்கள் திரும்ப வெளியேறினாரு. பட் ஒன்னும் பிரச்சனை இல்ல. விருத்திமான் சாகா, சாய் சுதர்சன் அற்புதமா பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. பவர் பிளேலயே வெளுத்தெடுத்தாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் 80 ரன்களை கடந்தது. அப்பதான் விக்கெட்டை பறி கொடுத்தாரு விருத்திமான் சாகா. 25 பந்துகளை 39 ரன்கள் எடுத்து வெளியேற ரிஷப் பண்ட் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா ஸ்பின்னர்ஸ் இறக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே கொத்தா விக்கெட்டுகளை தட்டி தூக்கிட்டாங்க. அடுத்து வந்த ஒமர் சாய் ஒரு ரன்களை ஏமாற்றம் கொடுக்க முக்கியமான கட்டத்துல அரை சதம் கடந்து சிறப்பா விளையாடிட்டு இருந்த சாய் சுதர்சன் விக்கெட்டை பறி கொடுத்தாரு. மொத்தமா 39 பந்துகள் 65 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 2 சிக்ஸர்களையும் 5 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. உள்ள வந்த David Miller நிலையா ஆட இன்னொரு பக்கம் அதிரடி வீரர்கள் ஏமாற்றம் கொடுத்தாங்க. ஷாருக் கான் 5 பந்துகள் 8 ரன்களும், ராகுல் திவாட்டியா 5 பந்துகள் 4 ரன்களும் எடுத்து வெளியேற ஆல்மோஸ்ட் Delhi Capitals அணி மேட்சை முடிச்சிட்டாங்க. அந்த ஒரு நேரத்துல தான் அதிரடியை காமிச்சாரு கில்லர் மில்லர். அடேங்க அப்பா, 6 4 தெறிக்க விட மேட்ச் பரபரப்பான கட்டத்தை எட்டிருச்சு. அற்புதமா விளையாண்ட David Miller அரசதம் கடந்தாரு. மேட்சை முடிக்க வேண்டிய முக்கியமான கட்டத்துல விக்கெட்டை பறி கொடுத்துட்டாரு. David Miller மொத்தமா 23 பந்துகள் 55 ரன்கள் எடுத்தாரு. அதுல 3 சிக்ஸர்களையும் 6 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. இதுக்கு மேல யாரா அடிக்க போறா அப்படின்னு பார்த்தா உள்ள வந்த சாய் கிஷோர் திடீர்னு 2 சிக்ஸர்ல பறக்க விட 6 பந்துகள்ல 13 ரன்கள் எடுத்து விக்கெட்டை பறி கொடுத்தாரு. இதனால குஜராத் டைட்டன்ஸ் வெற்றிக்கு கடைசி 6 பந்துகள்ல 19 ரன்கள் தேவைப்பட்டது. முதல் 2 பந்துலயே அட்டகாசமான பவுண்டரிகளை பறக்க விட்டார் ரஷீத் கான். அடுத்த 2 பால்களை டாட் வச்சு ஐந்தாவது பந்துல சிக்ஸரை பறக்க விட்டு Delhi Capitals அணிக்கு பயம் காட்டினாரு. இதனால கடைசி ஒரு பந்துல குஜராத் வெற்றிக்கு 5 ரன்கள் தேவைப்பட்டது. பட் கடைசி பால சிறப்பா வீசிட்டாரு முகேஷ் குமார். ஒரு ரன் மட்டும் தான் விட்டு கொடுத்தாரு. இதனால போராடின குஜராத் டைட்டன்ஸ் அணி 20 ஓவர்கள் முடிவுல 221 ரன்கள் தான் எடுத்தாங்க 8 விக்கெட் இழப்புக்கு. இதனால Delhi Capitals அணி 3 ரன்கள் தேசத்துல த்ரில்லிங் வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. கடைசி வரைக்கும் களத்தில் இருந்த ரஷீத் கானை பொறுத்தளவுக்கு 11 பந்துகளை 22 ரன்கள் எடுத்தாரு. அதுல ஒரு சிக்ஸரையும் 3 பவுண்டரியும் விளாசி Delhi Capitals அணிக்கு சாவு பயத்தை காமிச்சிட்டாரு. Delhi Capitals பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு ரசிக்தர் சலாம் 4 ஓவர்கள் பந்து வீசி 44 ரன்களை விட்டு கொடுத்து 3 விக்கெட் எடுத்தாரு. குல்தீப் யாதவ் 4 ஓவர்களை பந்து வீசி 29 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்தாரு. Axer Patel, நோர்கியா, முகேஷ் குமார் தலா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க இந்த த்ரில்லிங்கான மேட்ச் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.